ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம காலையிலே ஆறு மணிக்கு கும்பாபிஷேகத்துக்கு கிளம்பியாச்சு. கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் கரெக்டாக நாங்கள் கோயிலுக்கிட்ட போகிறோம். கும்பாபிஷேகம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் கரெக்டாக போய் அந்த கும்பத்தண்ணி மேலே போடுற மாதிரி நாங்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டோம். கும்பாபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது கோயிலுக்கு மேலே வானத்தில் கருட பகவான் வட்டம் விட்டுக்கிட்டு இருந்துச்சு. எல்லாமே பார்த்தாங்க, நாங்களும் பார்த்தோம். கருட பகவான் தரிசனம் நல்லா பண்ணோம். நண்பர்களுக்கும் அந்த கும்பாபிஷேகம் நடந்தது, கருட பகவான் தரிசனம். கோவிலில் கும்பாபிஷேகத்தை பார்க்கறது கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. நம்ம நண்பர்களுக்கும் வீடியோ மூலியமாக அந்த கும்பாபிஷேக தரிசனத்தை காட்டிடுவோம் அப்படின்ட்டு வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த ஊருக்கு நம்ம கும்பாபிஷேகத்துக்கு போனோம், அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஃபேமிலி பூராமே அங்கே உட்காந்துருந்தாங்க. எல்லாமே ஆட்டோவில் போயிட்டாங்க. நாங்கள் டூ வீலரில் போனோம். உட்காந்துருந்தாங்க. எல்லாத்தையுமே பார்த்துட்டு வாங்க சாமி கும்பிட போவோம் அப்படின்ட்டு கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு கோயில் என்ட்ரன்ஸ்லேயும் கருப்பசாமி காவல் தெய்வமாக இருக்கார். இங்கே பாருங்கள் எவ்வளோ கம்பீரமாக இருக்காருன்னு. கம்பீரமாக காவல் தெய்வம் கருப்பசாமி இருக்கார். அவரை வணங்கிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போனோம். கோயிலுக்குள்ளே போனோம். நாங்கள் பின்னாடி இருந்து வேகமாக போய் போகிறதுனால கும்பை தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உள்ளே போனோம். உள்ளேயும் தண்ணி பயங்கரமாக தொளிச்சு தெளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கோபுரத்தில் வந்து நம்ம மாப்பிள்ளை தான் மேலே இருந்தார். மேலே இருந்து எல்லாத்துக்குமே கும்பத்தண்ணி தெளிச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. நல்லா நனைகிற மாதிரி கும்பத்தண்ணி தெளிச்சிட்டாங்க. அந்த தெய்வத்தோட அனுக்கிரகத்தால் நல்லா கும்பத்தண்ணி பட்டுருச்சு. சாமி கோயிலை சுற்றி வந்தோம். எந்த கோயில் கும்பாபிஷேகம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அத்தை ஊரில் தான், மதுரை பக்கத்தில் செங்கப்படைங்கிற கிராமத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. காமாட்சி அம்மன் கருப்பசாமி இந்த கோவிலில் தான் இன்னைக்கு கும்பாபிஷேகம். இங்கே நம்ம அத்தை ஊர் செங்கப்படை ஊர் சூப்பராக இருக்கும். எங்கிட்டு பார்த்தாலும் பச்சை பசேல்னு ஊரே சூப்பராக இருக்கும். சாமிக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணோன்னு சாமி சூப்பராக இருந்துச்சு. காமாட்சி அம்மனை நல்லா கும்பிட்டு பக்கத்துலேயே கருப்பசாமி காவல் தெய்வமாக இருக்காரு. அவரையும் வணங்கிட்டு கோயிலில் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். கோயில் சூப்பராக கட்டியிருந்தாங்க. நல்லா சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம். கோயிலுக்கு கும்பாபிஷேகம்னாலே கோயிலுக்கு வந்துட்டோம்னா அன்னதானத்தில் கண்டிப்பாக கலந்துக்கிறணும். அதனால் அன்னதானம் சாப்பிட்றதுக்கு வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் சரியான கூட்டம். கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. நல்லா எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சாப்பிட எங்களுக்கு இடம் கிடச்சி நாங்கள் சாப்பிட உட்காந்துட்டோம். சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. வேறு லெவலாக இருந்துச்சு. அப்படியே சாப்பிட்டு கோயில் சைடில் வந்து நம்ம ஃபேமிலி நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாமே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் எங்கே போனாலுமே ஃபோட்டோ வீடியோ கண்டிப்பாக எடுத்துக்கிடுவோம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்போவாவது இந்த வீடியோ ஃபோட்டோ பார்க்கும்போது நம்மளை அறியாமலேயே மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும், சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் வச்சா ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.